நண்பர்களே, வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் பெட்டியில் அமைதியாக வைக்கவும். இந்த சிறிய விஷயம் ஒரு காந்தம் போல செல்வத்தை ஈர்க்கும். உங்களிடம் நிறைய பணம் இருக்கும், அதை நீங்கள் கையாள முடியாது, நீங்கள் ஒருபோதும் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. ஆம் நண்பர்களே, இந்த தீர்வு லட்சுமி தேவியே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே இந்த தீர்வு உங்கள் காதுகளை அடைந்தால், நீங்கள் அதை கேட்டால், அதை லட்சுமி தேவியின் ஆசீர்வாதமாக கருதுங்கள். ஏனென்றால் வசந்த பஞ்சமி ஒரு சாதாரண பண்டிகை அல்ல, ஒரு சாதாரண நாள். குழந்தை பருவத்திலிருந்தே இப்போது வரை வசந்த பஞ்சமி பண்டிகை தாய் தெய்வத்துடன் மட்டுமே தொடர்புடையது என்று நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இல்லை, வசந்த பஞ்சமி சரஸ்வதி தேவியுடனும் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியுடனும் தொடர்புடையது. நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் விவாதிக்கப் போகும் தீர்வு எந்த வேதங்களிலோ அல்லது புராணங்களிலோ விளக்கப்படவில்லை. ஏனென்றால் பண்டைய காலங்களில் ஒரு சில ஞானிகள் மற்றும் முனிவர்கள் மட்டுமே இந்த தீர்வை பற்றி அறிந்திருந்தனர். மேலும் அவர்கள் அதை தங்கள் சீடர்களுடன் மட்டுமே பகிர்ந்து கொண்டனர். எனவே நண்பர்களே, வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் பெட்டியில் நீங்கள் வைக்க வேண்டிய அந்த சிறிய விஷயம் என்ன? அதை எப்படி வைக்க வேண்டும்? எப்போது வைக்க வேண்டும்? அதை வைத்த பிறகு நீங்கள் என்ன விதிகள் மற்றும் தீர்மானங்களை எடுக்க வேண்டும்? இந்த விஷயங்களை எல்லாம் இன்று இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்குகிறேன். நண்பர்களே, 144 ஆண்டுகளுக்குப் பிறகு வசந்த பஞ்சமி அன்று மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றும் முக்கியமான யோகா உருவாகிறது. அந்த யோகாவையும் வீடியோவில் விளக்குகிறேன். இன்று நான் உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன், ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்த பரிகாரத்தை கவனமாக பாருங்கள். லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தையும் அறிவு தெய்வமான சரஸ்வதி தேவியின் அருளையும் நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். நீங்கள் அதை புறக்கணித்தால் நீங்கள் லட்சுமி தேவியை மற்றும் சரஸ்வதி தேவியை அவமதிப்பீர்கள். எனவே இந்த வீடியோவை தொடங்குவதற்கு முன்பு நீங்கள் ஏற்கனவே இந்த சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் தயவுசெய்து எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு குழு சேரவும். லட்சுமி தேவி உங்கள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவார். எனவே நண்பர்களே, வசந்த பஞ்சமியின் முக்கியத்துவம் வேதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இது அறிவு, ஞானம், பேச்சு மற்றும் செல்வத்தின் நிலைத்தன்மையுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. இப்போது இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? செல்வ நிலைத்தன்மை என்பது செல்வத்தை நிலைநிறுத்துவது மற்றும் பற்றாக்குறை ஏற்படாதவாறு அதை உங்களுடன் வைத்திருப்பது. நண்பர்களே, ஞானதேவி மாசி மாதத்தின் சுக்ல பக்ஷத்தில் பிரகாசமான 15 நாட்கள் தோன்றியதாக வேதங்கள் கூறுகின்றன.
எனவே இந்த நாள் வழிபாட்டிற்கான ஒரு நாளாக மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்கும் நாளாகவும் கருதப்படுகிறது. நாம் விரும்பினால் நம் வாழ்க்கையை ஒரு நேர்மறையான திருப்பத்திற்கு கொண்டு செல்லலாம் அல்லது இதுவரை நாம் வாழ்ந்த அதே சாதாரண வழியில் நம் வாழ்க்கையை வாழலாம் என்று நம்பப்படுகிறது. ஆம் நண்பர்களே, இந்த தேதி ஆண்டின் நல்ல செயல்களின் தொடக்கத்தை குறிக்க வேண்டும் மற்றும் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்று பண்டைய நூல்களில் எழுதப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த நாளில் செய்யப்படும் ஒரு சிறிய செயல் அல்லது ஒரு சிறிய சடங்கு கூட ஆண்டு முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. புத்தி தெளிவாகவும் பேச்சு கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் வீட்டில் உணவு தூய்மையாகவும் இருக்கும்போது மட்டுமே செல்வம் நீடிக்கும் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. ஏனென்றால் உணவு தூய்மையாக இருக்கும் வீட்டில் அன்னை அன்னபூர்ணாவின் இடம் தூய்மையாகவும் சமையலறை தூய்மையாகவும் இருந்தால் லட்சுமி தேவியும் அங்கு வசிப்பாள். நண்பர்களே, அதனால்தான் வசந்த பஞ்சமி அன்று படிப்புகள் தொடங்கப்படுகின்றன. புதிய வேலைகள் ஒருமுறை தொடங்கப்பட்டன, வீட்டின் பிற பகுதிகள் சிறப்பாக சுத்திகரிக்கப்பட்டன. ஆனால் இன்று மக்கள் இதையெல்லாம் நம்புவதில்லை. அவர்கள் நமது வேதங்களையும் பண்டிகைகளையும் நகைச்சுவையாக கருதுகிறார்கள். ஆனால் உங்கள் வீட்டில் நீண்ட காலமாக மோதல்கள் மற்றும் சச்சரவுகள் இருந்தால், உங்கள் வீட்டில் பணம் தங்கவில்லை என்றால், நீங்கள் கடினமாக உழைத்தாலும் உங்களுக்கு தகுதியான பணம் கிடைக்கவில்லை என்றால், அல்லது சில நேரங்களில் நீங்கள் வீணாகச் செலவு செய்தால், நோய்க்காக பணம் செலவிடப்படுகிறது. பணத்தின் காரணமாக கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் ஏற்படுகின்றன. வீட்டில் சூழல் மோசமடைகிறது அல்லது உங்களுக்கு நீண்டகால நோய் இருந்தால். பின்னர் இன்று நான் இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் ஒழிப்பேன். ஏனென்றால் நான் பகிர்ந்து கொள்ளப் போகும் தீர்வு எந்த வகையிலும் சாதாரணமானது அல்ல. ஏனென்றால் லட்சுமி தேவியே இந்த தீர்வை பரிந்துரைத்துள்ளார் என்று நான் உங்களிடம் சொன்னேன். எனவே பாருங்கள், உணவு மதிக்கப்படாத இடத்தில் லட்சுமி ஒருபோதும் தங்குவதில்லை. இதுவும் உங்களுக்கு தெரியும். மேலும் வேதங்கள் இதை மிகவும் குறிப்பிடத்தக்க வகையில் வலியுறுத்துகின்றன. உணவு மதிக்கப்படும் இடத்தில் வருமானம் குறைவாக இருந்தாலும் ஒருபோதும் கடுமையான பற்றாக்குறை இருக்காது. அதனால்தான் சமையலறை வேதங்களில் லட்சுமிக்கு நிரந்தர இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் வெறும் மசாலா அல்ல என்பதை வேதங்கள் வெளிப்படுத்துகின்றன. ஆமாம் நண்பர்களே, இது ஒரு புனிதமான பொருள். உணவை சுத்திகரித்து வீட்டிற்குள் எதிர்மறை சக்தி நுழைவதை தடுக்கும் ஒரு புனிதமான பொருள். அதனால்தான் மஞ்சளை எப்போதும் மூடி சுத்தமான உலர்ந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று நமது வேதங்கள் பரிந்துரைக்கின்றன.
எனவே நண்பர்களே, மஞ்சள் என்பது வெறும் உணவுப் பொருள் மட்டுமல்ல. மக்கள் எதற்காக மஞ்சளை பயன்படுத்துகிறார்கள்? மஞ்சளைச் சேர்ப்பது காய்கறிகளின் நிறத்தை மாற்றுகிறது, அவை மஞ்சள் நிறமாக மாறும். ஆனால் மஞ்சள் உணவை மட்டும் மாற்றாது. அது நம் விதியையும் நமது விதியையும் மாற்றும். மஞ்சளின் விளைவு மிகவும் வலுவானது. வசந்த பஞ்சமி நாளில் மஞ்சள் பெட்டியில் நான் குறிப்பிட்ட சிறிய விஷயத்தை வைத்திருந்தால் என்ன நடந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் பணக்காரராகவும் கோடீஸ்வரராகவும் மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. நண்பர்களே, தினசரி உணவில் பயன்படுத்தப்படும் அனைத்தும் வீட்டின் செல்வத்துடன் தொடர்புடையது என்றும், மஞ்சள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டின் உணவிலும் ஒரு முக்கிய அங்கமாகும் என்றும் கூறப்படுகிறது. பெரும்பாலும் நாம் இரவில் அல்லது காலையில் உணவு சமைக்கும் போது மஞ்சள் இல்லாமல் எந்த காய்கறியும் இல்லை. நமது இந்து சனாதன தர்மத்தில் தெய்வங்களும் மசாலா பொருட்களுடன் தொடர்புடையவை. ஆம் நண்பர்களே, ஆனால் சனாதன தர்மம் சாதாரண மதம் அல்ல. சனாதன தர்மத்தில் உணவு உணவு கடவுளாக கருதப்படுகிறது. நீர் நீர் கடவுளாக கருதப்படுகிறது. நெருப்பு நெருப்பு கடவுளாகவும் பூமி தாய் பூமியாகவும் கருதப்படுகிறது. ஆம் நண்பர்களே, காற்று வாயுதேவ் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே நமது மதத்தின் அழகு என்னவென்றால், நமது மதத்தில் உள்ள அனைத்தும் மதிக்கப்படுகின்றன. இப்போது நண்பர்களே, நீங்கள் கேட்ட தீர்வுக்கு நான் செல்கிறேன். ஆனால் அதற்கு முன் அந்த தீர்வு தொடர்பான விதிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அந்த தீர்வு தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். மேலும் அந்த தீர்வு தொடர்பான தீர்மானங்களையும் நீங்கள் எடுக்க வேண்டும். பல நேரங்களில் மக்கள் தீர்வை கேட்டுவிட்டு வீடியோவை பாதியிலேயே விட்டுவிடுகிறார்கள். இது பெரும்பாலும் மருந்து எதிர்விளைவை ஏற்படுத்த வழிவகுக்கிறது. நண்பர்களே, தினசரி உணவில் உட்கொள்ளும் எதுவும் ஒரு நபரின் விதியுடன் தொடர்புடையது என்றும், மஞ்சள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு முக்கிய அங்கமாகும் என்றும் கூறப்படுகிறது. எனவே மஞ்சள் பாத்திரம் முழு வீட்டையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கருதப்படுகிறது. இந்த பாரம்பரிய சிந்தனையின் அடிப்படையில் ஒரு ரகசிய விதி பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எழுதப்பட்டதை விட பெரும்பாலும் விளக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் ரகசியமாக வைக்கப்படும் மருந்து மட்டுமே முழு பலனை தரும் என்று வேதங்கள் கூறுகின்றன. வசந்த பஞ்சமி அன்று காலையில் குளித்த பிறகு மஞ்சள் பாத்திரத்தை எந்த சலசலப்பும் இல்லாமல் சுத்தம் செய்து, ஒரு அரச மரத்திலிருந்து இயற்கையாகவே விழுந்த ஒரு சிறிய உலர்ந்த விதையை கீழே வைக்க வேண்டும் என்பதே இந்த விதி. ஆம் நண்பர்களே, மஞ்சள் பாத்திரத்தில் வைக்க வேண்டிய ரகசியத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். உங்கள் வீட்டிற்கு அருகில் ஒரு அரச மரம் இருந்து, மரத்திலிருந்து ஒரு இலை உதிர்ந்து, ஒரு விதை உதிர்ந்து கொண்டிருந்தால் அந்த விதையை கொண்டு வாருங்கள்.
அரச மரத்தில் ஏறி அதை பறிக்கவோ அல்லது வெளியிலிருந்து வாங்கவோ தேவையில்லை. இது முற்றிலும் இல்லை இல்லை. விதைகளை வாங்கக்கூடாது, அவற்றை பறிக்கக்கூடாது. ஏனென்றால் தானே பெறுவது மட்டுமே தூய்மையானது என்று வேதங்கள் கூறுகின்றன. அரச மரம் நித்திய சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. மேலும் அதன் விதைகளை உணவு தானியங்களுடன் வைக்கும்போது உணவு மற்றும் செல்வம் இரண்டும் வீட்டில் இருக்கும் என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. நண்பர்களே, அரச மரம் சாதாரணமானது அல்ல. நமது வேதங்கள் அரச மரத்தில் 330 மில்லியன் தெய்வங்கள் வசிப்பதாக கூறுகின்றன. லட்சுமி தேவி முதல் நமது மூதாதையர்கள் வரை நமது குடும்ப தெய்வங்கள் அரச மரத்தில் வசிக்கின்றன. ஆம் நண்பர்களே. எனவே நண்பர்களே, இந்த பொருளை வைப்பதற்கும் விதைகளை மஞ்சள் பாத்திரத்தில் வைக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்வதற்கும் எந்த மந்திரமும் பரிந்துரைக்கப்படவில்லை. நிச்சயமாக இல்லை. வேதங்கள் இது ஒரு சடங்கு என்று கூறுவதால் இது ஒரு வகையான தந்திரம், சில மந்திரம், சில சடங்கு என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது இல்லை. நமது வேதங்களில் இது ஒரு சடங்கு என்று கருதப்படுகிறது. இது ஒரு சடங்கு அல்லது சடங்கு அல்ல. இது சூனியமும் அல்ல. ஈரமான கைகளால் மஞ்சளை தொடுவதையோ அல்லது அதில் ஈரமான பாத்திரத்தை வைப்பதையோ தவிர்க்க வேண்டும் என்பது மட்டுமே விதி. உதாரணமாக, நீங்கள் விதைகளை ஒரு மஞ்சள் பாத்திரத்தில் வைத்திருந்தால் அதன் பிறகு ஈரமான கைகளால் மஞ்சளை தொடக்கூடாது. சில சமயங்களில் பெண்கள் மஞ்சளை அகற்ற ஒரு கரண்டியை பயன்படுத்துவார்கள். ஈரமான கரண்டியை பயன்படுத்த வேண்டாம். உணவை மிதிக்க வேண்டாம். பெரும்பாலும் பெண்கள் சமைக்கும் போது உணவு அல்லது உணவுத் துண்டுகள் தரையில் விழுந்து மிதிக்கப்படும். நீங்கள் அவர்களை மிதித்தாலும் நீங்கள் அந்த தவறைச் செய்யக்கூடாது. உணவை தொடவோ அல்லது கீழே போடவோ கூடாது. மாதத்திற்கு ஒரு முறை தேவைப்படுபவருக்கு ஒரு சிறிய அளவு தானியத்தை தானம் செய்யுங்கள். அளவு அல்ல, மதிப்புதான் கவனம். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து உணவையும் கொடுக்க நான் பரிந்துரைக்கவில்லை. உங்கள் திறனை பொறுத்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஏழைக்கு அரை கிண்ணம் அரிசி, ஒரு கிண்ணம் மாவு, ஒரு கிண்ணம் சர்க்கரை அல்லது உங்களால் முடிந்த எதையும் தானம் செய்யலாம். இந்த சடங்கைச் செய்த பின்னரே நீங்கள் இந்த விதிகளை பின்பற்ற வேண்டும். மேலும் இதுபோன்ற சடங்குகளை விளம்பரப்படுத்தக்கூடாது என்று வேதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் மக்கள் பெரும்பாலும் தங்கள் அண்டை வீட்டார், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் ஏதாவது முயற்சி செய்தவுடன் அவற்றை பற்றி சொல்லும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். இது ஒரு கடுமையான விதி. நீங்கள் இந்த சடங்கை முயற்சிக்கிறீர்கள் என்றால் மிக முக்கியமான விதி அதை முற்றிலும் ரகசியமாக வைத்திருப்பது.
பெண்கள் பெரும்பாலும் தங்கள் சடங்குகளை தங்களைச் சுற்றியுள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் தவறு செய்கிறார்கள், இதை முயற்சி செய்ய வேண்டும் என்று பரப்புகிறார்கள். நானும் அதைச் செய்திருக்கிறேன் என்று அவர் கூறினார். எனவே நீங்கள் அதைச் செய்யவே கூடாது. அவர் மேலும் கூறினார், அவர்களுடைய சடங்குகளை பகிர்ந்து கொள்பவர் அவர்களின் நன்மைகளை குறைக்கிறார். எனவே இந்த பரிகாரத்திற்கான மிக முக்கியமான நிபந்தனை என்னவென்றால், நீங்கள் யாருடனும் இதை பற்றி விவாதிக்கக்கூடாது. இந்த நடைமுறை திடீர் செல்வத்தை தராது, ஆனால் அது திடீர் வறுமையிலிருந்து பாதுகாக்கிறது என்று வேதங்கள் நம்புகின்றன. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இன்றைய காலகட்டத்தில் லட்சுமி தேவி மற்றும் செல்வத்தின் கடவுளான குபேரனைத் தவிர மற்ற அனைவருக்கும் பணம் தேவை. எல்லோரும் பெரிய கனவுகளை காண்கிறார்கள். சிலர் வீடு, சிலர் கார், சிலர் வாழ்க்கை துணை, சிலர் குழந்தை வேண்டும், சிலர் உடல் ரீதியான நோய்களுடன் போராடுகிறார்கள். எனவே இந்த பரிகாரத்தை செயல்படுத்திய பிறகு நீங்கள் அதை முற்றிலும் ரகசியமாக வைத்திருந்தால் மட்டுமே இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் நீங்கள் சமாளிக்க முடியும். இந்த பயிற்சிக்குப் பிறகு செலவுகள் நிர்வகிக்கத் தொடங்குகின்றன, மேலும் வீட்டில் உணவு மற்றும் செல்வம் நிலையானதாக இருக்கும். எனவே இது ஒரு அதிசயம் அல்லது சூனியம் அல்ல, ஆனால் வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி உணவு மரியாதை மற்றும் லட்சுமி நிலைத்தன்மையின் கொள்கைகளை அடிப்படையாகக் கொண்ட ஒரு அமைதியான மற்றும் ரகசிய பரிகாரம். வசந்த பஞ்சமி அன்று தொடங்கினால் அதன் விளைவுகள் ஆண்டு முழுவதும் நீடிக்கும். அதனால்தான் இதை பயிற்சி செய்பவர்கள் அதை பறைசாற்றுவதில்லை, மாறாக அதை பின்பற்றுகிறார்கள். ஒவ்வொரு பரிகாரமும் பின்பற்றப்படுவதற்காக மட்டுமே செய்யப்படுகிறது, காட்டுவதற்காக அல்ல. எனவே நீங்கள் இந்த தீர்வை பின்பற்றுகிறீர்கள் என்றால், எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டுமே உள்ளது, அதை பின்பற்றுங்கள். யாரிடமும் சொல்லாதீர்கள். நண்பர்களே, நீங்கள் பரிகாரத்தையும் அதன் விதிகளையும் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும், ஆனால் நீங்கள் இன்னும் தீர்மானங்களை கற்றுக்கொள்ளவில்லை. இந்த வீடியோவில் அந்த தீர்மானங்களை விளக்குகிறேன். பரிகாரத்தை பின்பற்றிய பிறகு நீங்கள் வசந்த பஞ்சமி அன்று 4 முதல் 5 தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அப்போதுதான் இந்த தீர்மானம் பயனுள்ள பலன்களை காண்பிக்கும். தீர்மானங்கள் மிகவும் எளிமையானவை, அவற்றை நீங்கள் சுதந்திரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முழுமையான பக்தியுடனும் தூய இதயத்துடனும் என் வீட்டில் உள்ள உணவை எப்போதும் மதிக்கிறேன் என்று சபதம் செய்கிறேன் என்பதுதான். நண்பர்களே, உணவு மதிக்கப்பட்டால் லட்சுமி தேவி மதிக்கப்படுவாள். லட்சுமி தேவியுடன் சேர்ந்து லட்சுமி தேவி, குபேரர், விநாயகர் மற்றும் சரஸ்வதி தேவியும் வருவார்கள். எனவே நீங்கள் எடுக்க வேண்டிய முதல் தீர்மானம், தெரிந்தோ தெரியாமலோ உணவை அவமதிக்க கூடாது.
இரண்டாவது விஷயம், மஞ்சள் மற்றும் பிற இடங்களை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்திருப்பது. அங்கு எந்த வகையான அசுத்தமான காரியத்தையும் செய்யாதீர்கள் அல்லது அங்கு எந்த அசுத்தமான காரியங்களையும் வைக்காதீர்கள். ஏனென்றால் அடிக்கடி நடப்பது போல சிலரின் வீடுகளில் தாமச உணவை சமைக்கிறார்கள். அப்படியானால் தாமச உணவு சமைக்கப்படும் வீட்டின் சமையலறைக்குள் லட்சுமி தேவி எப்படி நுழைவாள்? அந்த சமையலறையை மறந்துவிடுங்கள், லட்சுமி தேவி கூட அந்த வீட்டிற்குள் நுழைய மாட்டாள். தாமச உணவு சமைக்கப்படும் வீட்டில் அதை முற்றிலும் தூய்மையாக வைத்திருக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உணவை எந்த வகையிலும் அவமதிக்காதீர்கள். அன்னபூர்ணாவின் இடத்தை எந்த வகையிலும் அவமதிக்காதீர்கள். இந்த பரிகாரம் பகைமைக்காகவோ பகைமையினாலோ செய்யப்படக்கூடாது. ஆனால் வீட்டில் உணவு மற்றும் செல்வத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காகவே செய்யப்பட வேண்டும். பாருங்கள், இது அமைதி மற்றும் பற்றாக்குறையிலிருந்து பாதுகாப்பதற்காக. இயந்திரத்தில் ஏதேனும் தவறு இருந்தால் உங்களுக்கு இந்த உணர்வு இருக்க வேண்டும். பரிகாரம் செய்யும்போது என் வீடு எப்போதும் உணவால் நிறைந்திருக்க வேண்டும், செல்வம் நிலையானதாக இருக்க வேண்டும், என் மனம் சரியான திசையில் செலுத்தப்பட வேண்டும் என்றும் நீங்கள் சொல்ல வேண்டும். இது எனது உண்மையான தீர்மானம். இது எனது உறுதியான தீர்மானம். இப்போது நண்பர்களே, மஞ்சளை பயன்படுத்தி இன்னும் முக்கியமான ஒரு பரிகாரத்தைச் சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் இந்த பரிகாரத்தை அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே அதை கற்றுக்கொண்டீர்கள். ஆனால் மஞ்சள் தொடர்பான பிற வைத்தியங்களும் உள்ளன. நீங்கள் அவற்றை கற்றுக்கொண்டு இந்த வசந்த பஞ்சமியில் அவற்றை செயல்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை எவ்வாறு அன்பாகவும் தனித்துவமாகவும் மாறுகிறது, அது எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுகிறது என்பதை பாருங்கள். நண்பர்களே, லட்சுமி தேவியை உங்கள் வீட்டில் கட்டி வைக்க விரும்பினால் வசந்த பஞ்சமியில் இந்த வைத்தியத்தை நீங்கள் நிச்சயமாக முயற்சிக்க வேண்டும். சுயதொழில் செய்பவர்களுக்கும் தங்கள் வேலைகளில் முன்னேற முடியாதவர்களுக்கும் இந்த வைத்தியம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வருமான வழிகள் முற்றிலுமாக மூடப்பட்டுவிட்டன. குடும்பம் மகிழ்ச்சியாக இல்லை, மேலும் குடும்ப உறுப்பினர்களிடையே எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லை. நாள் முடிவற்றதாக தெரிகிறது. சண்டைகள், சச்சரவுகள், மோதல்கள் மற்றும் சச்சரவுகள் ஒவ்வொரு நாளும் நடக்கின்றன. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது இங்கே, வசந்த பஞ்சமி அன்று காலையில் குளித்த பிறகு ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசியை எடுத்துக்கொள்ளுங்கள். அரிசி பச்சையாக இருக்க வேண்டும், உடைக்கப்படக்கூடாது, முழுமையாக இருக்க வேண்டும். அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்க்கவும். அதன் பிறகு இந்த கலவையை உங்கள் வீட்டின் பெட்டகத்தில், அலமாரியில் அல்லது உங்கள் பொருட்களை எங்கு வைத்தாலும் வைக்கவும். இப்போது நண்பர்களே, பலர் என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். ஒரு கோவிலில் இதுபோன்ற வைத்தியங்களைச் செய்யுங்கள்.
ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இந்த பரிகாரங்களை கோவிலில் செய்யக்கூடாது, உங்கள் சமையலறையில் செய்ய வேண்டும். ஒரு சிட்டிகை மஞ்சளையும் ஒரு கிண்ணம் அரிசியையும் கலக்கச் சொல்லியிருக்கிறேன். இப்போது உங்கள் பொருட்களை வைத்திருக்கும் பெட்டகத்திலோ அல்லது அலமாரியிலோ வைக்கவும். ஏனெனில் பாரம்பரியத்தில் அரிசி உணவின் அடித்தளமாகவும் மஞ்சள் தூய்மையின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த பரிகாரம் செல்வத்தை பாதுகாக்க உதவும் என்று கூறப்படுகிறது. மஞ்சள் பாத்திரத்தை முற்றிலும் சுத்தமாக வைத்திருக்க நினைவில் கொள்ளுங்கள். அரிசி உடையாமல் சேதமடையாமல் அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மனதளவில் என் வீட்டில் உள்ள செல்வம் நிலையாக இருக்கட்டும் என்று உச்சரியுங்கள். ஒரு வருடம் கழித்து ஒரு மரத்தின் வேரில் அரிசியை வைக்கவும். இந்த மருந்தின் பலனை ஒரு மாதத்திற்குள் நீங்கள் காண்பீர்கள். ஒரு வருடத்திற்கு பிறகு உங்கள் பணப்பைகள் நிரம்பத் தொடங்கும். நீங்கள் விரும்பினால் உங்கள் பணப்பையில் 2 அல்லது 3 அரிசி துண்டுகளை வைத்திருக்கலாம். ஏனெனில் நீங்கள் அதையும் கவனித்துக் கொள்கிறீர்கள். மேலும் அனைவரும் தங்கள் பணப்பை எப்போதும் பணத்தால் நிரம்பியிருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒருவருக்கு ஒருபோதும் பணம் தீர்ந்து போகக்கூடாது. நீங்கள் நிச்சயமாக இதைச் செய்ய வேண்டும். இப்போது லட்சுமியை மஞ்சள் கட்டியால் பாதுகாக்கும் சடங்கை கவனியுங்கள். வசந்த பஞ்சமி அன்று ஒரு முழு மஞ்சள் கட்டியை எடுத்து அதை சுத்தமான தண்ணீரில் கழுவி உலர்த்திய பிறகு அதை ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி வீட்டின் கோவில் அல்லது சமையலறையில் ஒரு சுத்தமான இடத்தில் வைக்கவும். வேதங்களில் ஒரு முழு பொருள் முழுமையின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே செல்வத்தை இழப்பிலிருந்து பாதுகாக்க இந்த கட்டி வைக்கப்படுகிறது. அதை உங்கள் கையில் பிடிக்கவோ அல்லது காட்டவோ கூடாது என்பது விதி. அதை மரியாதையுடன் வைத்திருக்க வேண்டும். இது திடீர் செலவு மற்றும் பணத்தை வீணாக்குவதை தடுக்கிறது என்று நம்பப்படுகிறது. நண்பர்களே, நமது வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ள மஞ்சளின் முக்கியத்துவம் சாதாரணமானது அல்ல, ஏனெனில் அது லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது. வசந்த பஞ்சமி அன்று காலையில் ஒரு பானை தண்ணீரில் சிறிது மஞ்சளை கலந்து உங்கள் வீட்டின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் தெளிக்கவும். பாரம்பரியத்தில் கதவு லட்சுமி தேவியின் நுழைவாயிலாக கருதப்படுகிறது. மேலும் மஞ்சள் சுத்திகரிப்புக்கான ஒரு வழியாகும். இப்போது இந்த பரிகாரம் புதிய வாய்ப்புகள் மற்றும் செல்வத்திற்கான வழியை திறக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே இதற்கு பிறகு இந்த எண்ணத்தை மனதில் கொள்ளுங்கள். என் வீடு அமைதியாகவும் தீமையிலிருந்து பாதுகாக்கப்படவும் வேண்டும். தேவையான மந்திரம் எதுவும் இல்லை. எனவே நண்பர்களே, நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்ட இந்த மஞ்சள் பரிகாரத்தை நீங்கள் நிச்சயமாக வசந்த பஞ்சமி அன்று செய்ய வேண்டும். ஏனென்றால் வசந்த பஞ்சமி வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருகிறது. மேலும் இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விடக்கூடாது.
நீங்கள் சுத்தமான, தூய்மையான மனநிலையை பராமரிக்க வேண்டும். மேலும் உங்கள் மனதை முழுமையாக அமைதியாக வைத்திருக்க வேண்டும். எனவே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வது மிகவும் முக்கியம். நண்பர்களே, இந்த பரிகாரத்தை நீங்கள் ரசித்திருந்தால், நாங்கள் பகிர்ந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால், தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யவும். தயவு செய்து கருத்து பெட்டியில் ராதே ராதே என்று எழுதுங்கள். நீங்கள் இன்னும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால், இப்போதே எங்கள் சேனலுக்கு குழு சேர்ந்து எங்களுடன் சேருங்கள்.